பேரா மாநிலத்தின் பெர்சாத்து கட்சியின் பதினான்கு தொகுதிகள் நேற்று ஒருமித்த குரலில் கட்சித் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசினை உடனடியாக பதவி விலகுமாறு வலியுறுத்தியுள்ளன. பாசிர் சாலாக் பெர்சாத்து தொகுதி தலைவர் டத்தோ ஜைனோல் ஃபாட்சி பகாருடின் தலைமையிலான இந்த குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் பிரதமர் மொஹிதீன் யாசின் கட்சியின் எதிர்காலத்தை பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டும் என்றும், தனிப்பட்ட நலனை விட கட்சியின் நலனை முன்னிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. எழுபத்தி எட்டு வயதான மொஹிதீன் யாசின் இன்னும் தீர்க்கப்படாத நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்டுள்ளார். அவர் தொடர்ந்து தலைவராக இருந்தால் வரவிருக்கும் பதினாறாவது பொதுத் தேர்தலில் பெர்சாத்து அனைத்து தொகுதிகளிலும் நிராகரிக்கப்படும் அபாயம் உள்ளது என்று டத்தோ ஜைனோல் ஃபாட்சி பகாருடின் தெரிவித்துள்ளார். இது கட்சிக்கும் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணிக்கும் பெரும் ஆபத்தாக மாறிவிடும் என்றும் அவர் எச்சரித்தார். பேராக் முன்னாள் பெர்சாத்து செயலாளருமான ஜைனோல் ஃபாட்சி முகைதீன் தன்னைத்தானே மறு ஆய்வு செய்து கொண்டு கட்சியின் உருமாற்றத்திற்கு பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பேரா மாநிலத்தில் பெர்சாத்து கட்சிக்கு மொத்தம் இருபத்தி நான்கு தொகுதிகள் உள்ள நிலையில் பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இவ்வாறு ஒரே குரலில் தலைவருக்கு எதிராக நிற்பது கட்சிக்குள் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.